ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணையில் மொத்தம் எத்தனை ஆடு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்டை ஆடு எத்தனை இருக்குது, கிடா குட்டி எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எத்தனை ஆடு இருக்குதுன்னு எண்ணிடலாம். எல்லோரும் மேய்ஞ்சிட்டு வந்து படுத்து கிடக்குறாங்க. இப்போ என்னென்னா தான் எண்ண முடியும். இதுக்கு இந்தாண்ட வந்து ஆடு கிடையாது, சரியா? எல்லாம் இதுக்கு இந்தாண்டு தான் படுத்துருக்கானுங்க. இப்போ எத்தனை ஆடு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது தாயாடு, குட்டியாடு, கெடா ஆடு எல்லாமே சேர்த்து எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குட்டியிலேருந்து ஆரம்பிக்கும். ஒன்று, அப்படியே ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. இந்த சைடு பத்து பேர் இருக்கானுங்களா? அடுத்தது எப்படி வரும்? பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. அடுத்து அப்படியே கொட்டாவில் இருக்கிறது எண்ணிடலாம். முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு. அப்படியே அந்த கொட்டாயில் உள்ளது எண்ணிடலாம். முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணு பேர் இருக்கானுங்களா? அடுத்தது பரண் மேலே எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். நாற்பத்தி மூணு. எப்படி இருக்க பாருங்க. நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, இந்த ஒருத்தன் இருக்கான், நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒம்பது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு. உள்ளார எத்தனை பேர் இருக்கான்னு பார்ப்போம். ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, மொத்தம் வந்து ஐம்பத்தி நாலு பேர் இருக்கானுங்க. மொத்தம் வந்து ஐம்பத்தி நாலு ஆடு. நம்ம வந்து அறுபது இருக்குன்னு சொல்லியிருப்போம், எழுபது இருக்குன்னு சொல்லியிருப்போம். நம்ம இடையில இடையில ஆடு கொடுக்குறோம், அடுத்து இடையில இடையில குட்டி போடுது. இதே எண்ணிக்கை வந்து டெய்லியும் இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து அறுபது இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ வந்து இதான் சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அது வந்து டெய்லியும் வந்து ஒரே எண்ணிக்கையில் இருக்காது. ஆடு விற்கவும் செய்வோம், குட்டி போடவும் செய்யும். ஒரு டெய்லி வந்து முன்ன பின்ன மாறிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஆடு இருக்குது. இதில் எத்தனை பொட்டைக்குட்டி இருக்குன்னு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வீடியோ எடுத்தேன். அன்றைக்கி ஃபுல் வீடியோ எடுத்துரும் அப்படின்னு பார்த்தேன். அவங்களாம் அப்புறம் மேயத்துக்கு போயிட்டானுங்க, எடுக்க முடியல. இப்போ வந்து எத்தனை பெட்டையாடு இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது அப்படியே எத்தனை கெடா குட்டி பெட்டையாடு போக எத்தனை கெடா குட்டி இருக்குதுங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ வந்து அடுத்து ரெண்டாவது வீடியோவாக தான் வரும். ஏன்னா அது முதல் நாள் எடுத்தது இல்லையா, அதனால் வந்து அப்படி தான் வரும். முதல் நாள்னால் இப்போ ஒரு ரெண்டு முந்தா நாள் எடுத்தது, நேற்றுக்கு முதல் நாள் எடுத்தது. இதில் வந்து ஒரு கெடா குட்டியும் ஒரு பொட்டை குட்டியும் வந்து கொடுக்க போகிறோம். அது இன்னும் ஓட்டல, அவனுங்களும் இங்கே தான் இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் கொடுத்துட்டானுங்கன்னா அப்புறம் குட்டி போட கொடுக்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும்பா. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காலை மேய்ச்சல் போகிறதுக்கு முன்னாடி காலையில் தூங்கிட்டு இருந்தானுங்க, அப்போ எடுத்த வீடியோ தான் இதுவும். நம்ம இப்போ எத்தனை ஆடு பொட்டைக்குட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம் வீடியோவில். மயிலேருந்து ஆரம்பிக்கும். மயில் ஒன்றாச்சா, மயிலோட புள்ள இதுக்கு முன்னாடி போட்டது மயில் ஒன்று, அது ரெண்டு மூணு, அதோட புள்ள இதுவும் ரெண்டு அஞ்சு, இவன் ஒன்று ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இதுவும் பொட்டைக்குட்டி தான் பத்து, இது ஒன்று பதினொன்று, இது ஒன்று பன்னெண்டு, இதில் ஒன்று பதிமூணு, பதினாலு பதினஞ்சு, அதுவும் பொட்டைக்குட்டி தான் பதினாறு, இவன் ஒன்று பதினேழு, இவன் ஒன்று பதினெட்டு, நெத்தியலோட பிள்ளை பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, தாலாட்டு ஒன்று இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இன்னொருத்தங்களா இதோ போதில்லை இந்த கருப்பு, இது ஒன்று இருபத்தஞ்சி, எலிக்குட்டி ஒன்று இருபத்தி ஆறு, அவன் கெடாக்குட்டி, இது ஒன்று இருபத்தி ஏழு, இதுதான் கெடாக்குட்டி, இது ஒன்று இருபத்தி எட்டு, இதனோட அம்மா இருபத்தி ஒம்பது வந்து கெடாக்குட்டி, ஆட்டோட புள்ள முப்பது, இவன் ஒன்று முப்பத்தி ஒன்று, உடுக்க ஒன்று முப்பத்தி ரெண்டு, உடுக்கையோட புள்ள மூணுத்தில் ரெண்டு பொட்டைக்குட்டி, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. இது ஒன்று முப்பத்தி அஞ்சு, அது ஒன்று முப்பத்தி ஆறு. இது காலுக்கு கட்டுப்பட்டோம் இல்லையா, இவன் ஒருத்தவன் முப்பத்தி ஏழு. இது கெடா குட்டி. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு ஆடு. ஐம்பத்தி நாலு ஆட்டில் வந்து முப்பத்தி ஏழு ஆடு வந்து பெட்டையாடு, மீதி எல்லாம் கெடா குட்டிப்பா. இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க தூங்குற நேரத்தில் தான் எடுக்கணும். அப்புறம் நிற்கும் போது எடுக்க முடியாது, அங்கேயும் இங்கேயும் மாறிக்கிட்டே இருப்பானுங்க. அதனால் எண்ணிக்கை கணக்கு வந்து க தப்பாக போகும். அதனால் தூங்கும்போது நம்ம வந்து பொறுமையாக எடுத்தோம். இது எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன், அமையல. ஏதோ ஓரளவுக்கு இன்றைக்கி அமைஞ்சிடுச்சு. நம்ம நிறையா ஆட்டை வந்து தாயாடெல்லாம் வந்து கொடுத்துட்டோம். போனாடியும் பார்த்திங்கன்னா நிறைய தாயாடு ஒம்பது ஆடு கொடுத்தோம் இல்லையா, அதில் வந்து தாயாடெல்லாம் நிறையா கொடுத்துட்டோம். அதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா ஒரு ஆமாம் ஆறு ஆடு, நல்ல ஆடுங்களாக பார்த்தா ஆறு ஆடு. அதாவது அலாட்டோட அக்கா அதெல்லாம் வந்து பெரிய அலாட்டு சின்ன அலாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ ஒருத்தவன் தான் இருக்கான், இன்னொருத்தவெல்லாம் சேர்த்து வந்து ஒரு ஆறு ஆடு கிட்டத்தட்ட. இது கொடுத்து ஒம்பது ஆடு கொடுத்ததுக்கு ஒரு இருபது முப்பது நாளைக்கு முன்னாடி இருக்கும். அது வந்து நம்ம வீடியோ எடுக்கலை, அவங்கெல்லாம் கொடுத்துட்டோம். அவங்களாம் இருந்தால் இன்னும் நிறையா பேர் வந்து சினையாக இருப்பானுங்க. நம்ம வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் கொஞ்சம் ஆடுங்கள்லாம் வந்து குறைச்சிக்கிறது. நமக்கு அதிகபட்சம் வந்து அறுபது ஆடு, ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் இருந்தால் தான் நம்ம ஒரு ஆளாக இருக்கிற போது அதை வந்து கரெக்டான முறையில் மேய்க்க முடியும். அளவுக்கு அதிகமாக வச்சுக்கிட்டோம்னா அதுங்களுக்கும் தீனி பத்தாது, நமக்கும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா விவசாயத்தையும் பார்க்கணும் இல்லையா. அதனால் வந்து இப்போ ஒருத்தவங்க பார்க்குற அளவுங்கிறது இது தான் போதுமான அளவு. அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் தாயாட்டெல்லாம் கொடுத்துட்றது. அதுமாரி தான் இந்த வருஷம் கொடுத்துட்டோம். இப்போ தலைச்சீத்து ஆடுங்க எல்லாமே குட்டி போட்டானுங்கன்னா இப்போ வந்து அதிகமாக டக்குன்னு பெருகிடும். இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே அப்படியே ஒவ்வொன்றா குட்டி போட ஆரம்பிச்சிடுவானுங்க. இப்போ தலைச்சீத்து ஆடெல்லாம் குட்டி போட்டதுனால ஏகப்பட்ட குட்டியாகிடும். அப்புறம் தாயாடும் குட்டி போட ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா குட்டிங்களாகவே இருப்பானுங்க நிறைய பேர். அப்புறம் அவங்கள வளர்க்கணும். நம்ம பசு தீவனம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வளர்ந்துச்சுன்னா நம்ம ஆடுங்களை வந்து ஓரளவுக்கு கொடுக்காமலே தாயாடு வந்து நிறையா வச்சுக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் குட்டி போட்டு மேய்ச்சலுக்கு வரத்துக்காட்டியுமே வந்து தீவனம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி ஆகிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாயாடெல்லாம் கொ கொடுக்காம ஓரளவுக்கு மேய்க்கிறது கஷ்டம் இல்லாமல் இருக்கும் இல்லையா. நம்மக்கிட்டே நம்ம பசுந்தீவனம் இருக்கும்போது அறுத்து வச்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் நம்பிக்கையாக வளர்க்கலாம். பார்ப்போம் எப்படி அமையுது அப்படின்ட்டு. ஓகேப்பா, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நிறைய பேர் இல்லை, இன்றைக்கி ஒருத்தவங்க கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க, கொசுலேருந்து குளிர் குளிர்லேருந்தும் கொசுலேருந்தும் எப்படி வந்து ஆடுங்களை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து கமெண்டில் பதில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் எல்லாருக்கும் அதை வந்து தெரியப்படுத்தலாங்கிறது தான், நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்தலாங்கிறது தான் ஒரு வீடியோவாக போடலான் இருக்கேன். கண்டிப்பாக அதை வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்ப்பா.